டென்ஷன் ஆகுது. நேத்து அந்த பையன் வந்தான்ட்டு அனு சொன்னா. பூமாரி நேத்து ஃபுல்லா என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட. அப்போ உண்மையிலே அனு சொன்னது எல்லாம் உண்மைதானா? இவன் என்கிட்ட சொல்லாம தான் வெளியே கிளம்பணும்ட்டு நிக்காளா? சாச்சா, பூமாரி இதுவரை என்கிட்ட எதையுமே மறைச்சதே கிடையாது. அவள்லாம் அப்படிப்பட்டவ கிடையாது.
இந்தாங்க டீ. என்னங்க நைட்டு நல்லாவே சாப்பிடல, காலையிலயாச்சும் ஒழுங்கா வந்து நல்லா சாப்பிடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
உங்ககிட்டயா? ஆ ஆமாங்க, ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன், ஞாபகமே இல்லை. நல்ல வேளை நீங்களே கேட்டீங்க.
நல்ல வேளை பூமாரி என்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சிருக்கா. ஏதோ மறந்துட்டா போல. அதான் நான் ஞாபகப்படுத்தணும்னு சொல்லணும்னு நினைக்கிறா.
எங்க நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, நீங்க கண்டிப்பா வரணும்னு டீச்சர் சொல்லிட்டாங்க. ரெண்டு மூணு வாட்டி நீங்க மிஸ்ஸிங், நான் மட்டும்தான் போயிட்டு போயிட்டு கேட்டு வர்றேன். அதனால கண்டிப்பா நீங்க வரணுமா, புரியுதா? நாளைக்கு என்ன ஆகுங்களோ தெரியல, எனக்கு கண்டிப்பா நீங்க வரணும், புரியுதா?
ம், இதுதான் சொல்லணும்னு நினைச்சாளா? இவகிட்ட எப்படி கேட்கறது? இல்ல இல்ல, இவகிட்ட எல்லாம் கேட்க வேணாம், அவளா சொல்லட்டும். எப்படியோ இன்னைக்கு கிளம்பதான் போறா. அவன்கிட்ட அவ்வளோ இதா சொல்லியிருக்கா நான் கண்டிப்பா வருவேன்ட்டு. அப்ப என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்னு இவளுக்கு தோணவே இல்லை. அசால்ட்டா இருக்கா ரொம்ப. இவன் மட்டும் எனக்கு தெரியாம போகட்டும், அப்புறம் இருக்கு.
என்னாச்சு இவருக்கு? நேற்று நைட்ல இருந்து ஆளே சரியில்லை, ஒழுங்கா சாப்பிடல, காலையில எஞ்சி பேசாம உட்காந்துருக்காரு, எஞ்சி ஆஃபீஸ் கூட போகல. எங்க இன்னைக்கு ஆஃபீஸ் லீவா உங்களுக்கு?
இல்ல, நான் போகல.
ஏங்க காய்ச்சல் தலைவலினா கூட லீவ் போட மாட்டீங்களா? இன்னைக்கு என்ன அசால்ட்டா லீவு?
ஏன் ஒரு நாள் கூட நான் லீவ் போட்டு வீட்டில் உட்காரக்கூடாதோ? எப்ப பார்த்தாலும் வெளியே வெளியே போய்கிட்டே இருக்கணுமோ? அப்பந்தானே நீ ஊர் சுத்தலாம்.
என்னங்க சொல்றீங்க? இப்ப ஏன் தேவையில்லாம என் மேல கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம கெஞ்சுவாங்களா? நானும் நேரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், நீ என்கிட்ட சொல்லுவேன் சொல்லுவேன்ட்டு வாயே திறக்க மாட்டேன்க. அப்போ என்கிட்ட சொல்லாம போலான்ட்டு நிக்கிறியோ?
எங்கங்க?
எங்கயா? ஒன்றும் தெரியாத மாதிரியே கேப்பிய. அதான் உன் பாய் ஃப்ரெண்டோட எங்கேயோ போகணும்னு நினச்சில, அதை பற்றி தான் மாமா கேட்காங்க.
என்ன அனு, இதெல்லாம் உன் வேலையா? அம்மா எதுக்கு இப்ப உங்க ரூம்குள்ள வந்த?
என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத ஒட்டு கேட்க வந்தேன்னு நினச்சியோ? அப்படியெல்லாம் கிடையாது. டீ போட்டு சக்கரை எங்கே வச்ச அதை கேட்கலான்னு தான் வந்தேன். அப்போ பார்த்தா அருண் மாமா அந்த பேச்சை எடுத்தாரு, அதனால தான் என்னான்ட்டு கேட்டிருந்தேன். சரியா? நான் ஒன்றும் ஒன்ற மாதிரிலாம் கிடையாது.
சக்கரை கிச்சன்ல தான் இருக்கும், அதுக்கு ஒன்றும் காலெல்லாம் இல்லை நடந்து ஓடி போக.
ஓ அப்படியா? எந்த இடத்துல மேடம் இருந்துச்சு?
மேடம் கிடம்னு சொல்லாத அனு, எனக்கு கோவம் வரும்.
ஆமாம் ஆமாம், எங்கள் மேலெல்லாம் உனக்கு கோவம் தானே வரும் இல்லை மாமா?
ஏய் பூமாரி, அங்க என்ன பேச்சு? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஏங்க என் ஃப்ரெண்டு அமெரிக்கால வச்சு பழக்கம் உண்டுல கமல், உங்களுக்கு கூட தெரியுமே, வீட்டுக்கு கூட வந்திருக்கான்ல, அவன் தாங்க வந்திருந்தான் நேத்து. இன்னைக்கு கவி வர்றானா ஈவினிங் போல, கவியை பிக்கப் பண்றதுக்கு தான் வான் கூப்பிட்டு இருந்தா, அதுக்கு தாங்க போலான்ட்டு இருந்தேன். இவ தேவையில்லாம அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்கா, நானே உங்ககிட்ட கேட்கணும் தான் இருந்தேன்.
எப்போ கேட்க போற? போயிட்டு வந்தா?
ஏங்க அப்படி சொல்றீங்க? உண்மையிலே கேட்கலான்னு தாங்க இருந்தேன், எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லை. காலையில எழுந்து சமையல் வேலை எல்லாமே அதுலயே டைம் போயிடுது.
சும்மா நடிக்காத பூமாரி. அவன் வந்ததும் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை, அவன் கூட போறதையும் சொல்லவே இல்லை. மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியலையா. இதனால தானே அமெரிக்காவே வேணாம் இங்கே இருந்துருவோன்ட்டு இங்க இருக்க. தேவையில்லாம இங்கேயும் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீனா?
ஓஹோ, அப்ப அமெரிக்காலையும் பூமாரி இதே வேலையாக தான் அலைஞ்சாலோ? அதான் ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களோ?
அனு டென்ஷன் ஆயிடுவா. அனு தேவையில்லாம நீ பேசாத இதுல. நீ எதுக்கு தலையிட்டு இருக்க தேவையில்லாம?
ஏன் பூமாரி, கேட்குற கேள்விக்கு ஆன்சர் உன்ட்ட இல்லையில, என்கிட்ட இருக்கு, அதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? கவின் கிட்ட சொல்லவா? அவரு நல்லாவே கொஸ்டின் ஆன்சரும் சேர்த்தே சொல்லுவாரு.
என்ன கவினை சொல்லி மிரட்டுறியோ? இங்க பாரு, நான் தப்பு பண்ணாதான் கவின் என்ன திட்டுவாரு, நீ தப்பு பண்ணா உன்னை தான் திட்டுவாரு, எல்லாத்துக்கும் என்னையே திட்டுவாருன்னு நினைச்சியோ?
இது என்ன குரலி சொல்றது? ஒருத்தங்களை பத்தி ஒருத்தங்க கிட்ட, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றதுக்கு எனக்கு தெரியாதா? நீ தான் வந்து சொல்லணும்ட்டு நான் உன்கிட்ட என்ன சிபாரிசா பண்ண?
நீ சிபாரிசு பண்ணல, ஆனா உன் கூட வந்தவனை பார்த்தா எனக்கு அப்படி வாங்கால வருது. அவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. என்னன்னு தான் அவன் கூட எல்லாம் பழகுறியோ தெரியல.
சும்மா நிறுத்து. கமலை பத்தி ஏதாவது சொன்ன அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பாத்தீங்களா மாமா, உங்களை பத்தி பேசினா கூட எதுவும் சொல்ல மாட்டா போல பூமாரி. கமலாம்ல.
ஏங்க அனுவை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, ஒன்ன ரெண்டாக்கி ரெண்டு நாளாக்குவான்ட்டு. தேவையில்லாம அவ பேச்ச கேட்டு என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்ட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க கேட்டிருக்கலாம்ல. நானே உங்களுக்கு எல்லா பதிலையும் சொல்லி தானே இருப்பேன். கவி நேத்து தாங்க நைட் எனக்கு ஃபோன் பண்ணா. அவ சொன்னா நான் இன்னைக்கு கிளம்புற மாதிரி இருக்கு, வர்றதா இருந்தா நான் கண்டிப்பா வருவேன். அப்படி நான் சொன்னேன்னா நீங்க கிளம்பி வாங்க, இல்லைன்னா வர வேண்டாம்னு சொன்னாங்க. அதனாலதான் எனக்கு டக்குன்னு ஞாபகத்துல இல்ல.
எம்மா சரியான ஆளுதான், சரியான உருட்டு உருட்டுறிய, அப்படியே பூசி முழுகிட்ட. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஞாபகத்துல இல்லைன்னு சொன்னேன், இப்போ எப்படி ஞாபகம் வந்துச்சான்?
எங்க சத்தியமா இதாங்க. ஆனா அவ இன்னைக்கு கன்ஃபார்மா வந்துருவேன்னு தான் சொன்னா. இன்னுமே போன் எதுவும் வரல. அதனாலதான் உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுதுன்னு நான் சொல்லல.
மாமா இவ சொல்றான்ட்டு நம்பாதீங்க, சரியா உள்ள கள்ளி தான்.
சர்க்கரையை எங்க வச்சான்ட்டு கேட்க சொன்னதுக்கு இவ வந்து இங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு நிக்கா. ஏட்டி அனு,
வாங்க அத்தை வாங்க.
ஏ அனு, உன்கிட்ட என்ன சொன்னேன்? சர்க்கரையை எங்க வச்சா பூமாரின்னு கேட்டுட்டு வான்ட்டு சொன்னனா இல்லையா? உங்க காஃபி போட வேணாம்.
ஐயோ அத்தை, இங்கேயே பெரிய காஃபி போட்டுட்டு இருக்கோம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குன்ட்டு கேட்டுட்டு போங்க.
அத்தை, அனு தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட்டு இருக்கா, சொல்லி வைங்க. ஏ அனு, என்ன ஆச்சு அனு உனக்கு? ஆ சும்மா இருக்க முடியாது.
அத்தை, உங்ககிட்ட நேற்று ஒரு விஷயம் சொன்னேன்ல, நீங்க கூட கண்டுக்கிடாம இருந்தீங்கல்ல, அந்த விஷயத்துக்கு தான் மாமா இப்போ பொங்கிட்டு இருக்காரு.
ஏண்டா அவள்கிட்ட எந்த கோவப்பட்டு பேசிட்டு இருக்க? உன் சவுண்டு கிச்சன் வர கேக்குதுடா.
அம்மா, நேத்து இவ்வளவு பாக்குறதுக்கு யாரும் வந்தாங்களோ?
ஆமா, ஏதோ ஃப்ரெண்டுன்ட்டு சொன்னால இந்த அனு தான் சொன்னா வந்து.
இன்னைக்கு அவன் கூட வெளியே போலான்ட்டு இருந்திருக்கா. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அத்தை அவ மட்டும் இல்ல அத்தை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்க அத்தை. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தான் வர்றாங்க.
வரட்டும், யாருனாலும் வரட்டும், போக வேணாம் நான் சொல்ல கிடையாது. ஆனா என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கணுமா கூடாதா? இன்னைக்கு வர என்கிட்ட சொல்லவே இல்லை. ஈவினிங் போல கிளம்ப போறான். என்னன்னு நீங்களே கேளுங்க.
சரிடா, மெதுவா சொல்லலான்ட்டு இருந்திருப்பா. இப்போ என்ன அதுக்கு பிரச்சனை?
ஆ நினைப்பா நினைப்பா மெதுவாக சொல்லலான்ட்டு.
சரி, அவ மெதுவா சொல்றா இல்ல சொல்லாம விடுறா, அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. நீ எதுக்கு இடையில வந்த?
நான் எங்க இடையில வந்தேன்? நீங்கள் தானே சர்க்கரை காணோன்ட்டு கேட்டு வர சொன்னீங்க, அதான் வந்தேன்.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், பூமாரி செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
எங்களுக்கும் தான்.
எங்க நான் சொல்றது எல்லாம் உண்மைதான். நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க. உங்களுக்கு போகக்கூடாதுன்ட்டு இருந்தோம்னா என்கிட்ட போக வேணானே சொல்லிருங்க. நான் ஒன்றும் கட்டாயமா போக போறதும் இல்லை, அவங்க என்ன கட்டாயமா கூப்பிடவும் இல்லை. தேவையில்லாம சின்ன விஷயத்த நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அத்தை நீங்க கூடவா என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க? சாச்சா, அப்படியெல்லாம் ஒரு துளி கூட கிடையாது பூமாரி. நான் உன்னை எப்பவுமே முழுசாதான் நம்புவேன். இந்த அனு தான் நேற்று தேவையில்லாம எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. நான் அப்பவே அவகிட்ட சொன்னேன் இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதன்ட்டு. அதுக்கு மீதியும் தேவையில்லாம பெருசுப்படுத்தி இருக்கா பாரு. அத்தை, அவளுக்கு சும்மா இருக்க முடியல அத்தை. என்ன ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டி விடணுங்கிறதுக்காண்டி தான் இப்படி பண்ணிட்டு இருக்கா.
ஏன் அத்தை, நான் காலேஜ் படிக்கையில் மட்டும் ஒரு பையன் கூட போனேன்ட்டு எவ்வளோ திட்டு திட்டுனீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ட்டு. இப்போ பூமாரியை மட்டும் நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அனு, நீ ஆர்வ கோளாறு. ஆனா பூமாரி அப்படி கிடையாது. பூமாரிக்கு தன்னோட லிமிட் நல்லாவே தெரியும். அவ எந்த அளவுல பழகுறாளோ அந்த அளவுல தான் பழகுவா. ஆனா நீ அப்படி கிடையாது.
ஓஹோ, நான் அப்படி கிடையாது, பூமாரி ரொம்ப நல்லவளாக்கும்.
இதுல நல்லவ கெட்டவன்ட்டு நான் எதையுமே கொண்டு வரலையே. நீ ஏன் தேவையில்லாம ஏன் பேசுற?
எதுவாவே இருக்கட்டுமே, பூமாரி என்கிட்ட சொல்லாம இருந்தது தப்புதான்.
ஐயோ கடவுளே, நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தாங்க நினைச்சேன், ஞாபகத்துல இல்லைங்க. இப்ப என்ன, நான் போக கூடாது அவ்வளவுதானே? போகல, சரியா? இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமா? ஆளை விடுங்க.
மாமா பாத்தீங்களா எப்படி போறான்ட்டு விருட்டுன்னு.
அனு கொஞ்சம் கீழே போ, சக்கரை எங்க இருக்குன்னு கேட்டு போய் டீ போடு.
ஆமாம், ஆ உனா வேலையை விடுவீங்களே.
ஏண்டா அருண், என்னடா பிரச்சனை உனக்கு?
என்னம்மா? அம்மா அவ யார் கூடனாலும் போகட்டும், எனக்கு அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவ சொல்லல, அதான் எனக்கு பிடிக்கல.
சொல்லலைன்னா ஏன் சொன்னேன்னு மட்டும் தானடா கேட்கணும். அவகிட்ட என்ன ரொம்ப பேச்சு உனக்கு?
அம்மா நீங்க ரொம்ப பூமாரிக்கே சப்போர்ட் பண்ணாதீங்க, நான் தான் உங்க பையன், அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. அவ என்னன்னு பண்ணிக்கிட்டே இருப்பா, நான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு விட்டு போய்கிட்டே இருக்கணுமா? நேத்து அந்த அனு என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்கா தெரியுமா? நீங்கெல்லாம் ஒரு பொறுப்பான ஹஸ்பண்டா, ஏன் ஒய்ஃப் இப்படி விட்டுருக்கீங்கன்ட்டு கேக்குறா.
அப்போ எல்லாத்துக்கும் மெயின் காரணம் அவ தானா? அவளை நான் பார்த்துக்கிடுறேன். நீ தேவையில்லாம பூமாரி கிட்ட கோவப்படாதடா. அவ ஃப்ரெண்டோட போறதுல என்னடா தப்பு இருக்கு? இந்த காலத்துல பிள்ளைங்க என்னெல்லாம் பண்றாங்க. அவ ஒரு ஃப்ரெண்டோட போறதுல எந்த தப்பும் கிடையாது, புரியுதா உனக்கு?
ரெண்டோட போகட்டும் வரட்டுமா, அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்கிட்ட ஏன் அவ சொல்ல மாட்டேங்கிறா?
சொல்லுவா மெதுவா. நீ தேவையில்லாம அதுக்குள்ள அவசரப்பட்டோம்னா அவ என்னடா செய்வா?